இருபது சதவீதம் தங்கத்தை விற்றாலே போதும் இந்தியாவின் கடனை அடைத்து விடலாம் - நிதி ஆலோசகர் சுந்தர் திருச்சியில் பேட்டி. திருச்சி திருவானைக்கோவில் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் வணிகவியல் துறை சார்பாக தேசத்தை கட்டி எழுப்புதல்: புதுமை, உள்ளடக்கம் மற்றும் ஒருமைப்பாடு குறித்த தலைப்புகளில் இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரியின் செயலர் மற்றும் தாளாளர் வெங்கடேசன் வரவேற்புரை ஆற்றினார். கருத்தரங்கின் அறிக்கையை கல்லூரியின் முதல்வர் முனைவர் பிச்சைமணி வழங்கினார். இந்த தேசிய அளவிலான கருத்தரங்கிற்கு நிதி ஆலோசகரும், சுதேசி ஜாக்ரண் மஞ்சின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான சுந்தரம் கலந்து கொண்டு இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றினார். அதில் தன்னிறைவு அடைந்த பொருளாதார கொள்கையின் முக்கியத்துவத்தையும், இளைஞர்கள் படைப்பாற்றல் மற்றும் தொழில் முனைவோராக முன்னேற வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். மேலும் அவர் கூறுகையில், இந்தியாவில் இருபத்தி ஐந்து முதல் முப்பது டன் வரை தங்கம் உள்ளது. இதன் மதிப்பு நாலு ட்ரில்லியன் டாலர் ஆகும். குறிப்பாக இந்தியாவின் கடன் எழுநூறு மில்லியன் தான் உள்ளது. இதில் இருபது சதவீதம் gold விற்றாலே நமது இந்தியாவின் கடனை அடைத்து விடலாம் என தெரிவித்தார். நிகழ்வின் நிறைவாக வணிகவியல் துறை தலைவர் முனைவர் சுபா நன்றி உரை நிகழ்த்தினார். இந்த கருத்தரங்கில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவுடைய பொருளாதார சூழ்நிலை பல்வேறு புதிய வேலை வாய்ப்புகளையும் தொழில் முனைவோர் உருவாவதற்கு உகந்ததாக இருக்கிறது. நம்முடைய பொருளாதாரம் உலகத்திலேயே மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக இருக்கிறது. மத்திய மாநில அரசுகள் எல்லா வகையிலும் உதவுவதற்கு தயாராக இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி ஒரு அலசி ஆராய்வதற்கான ஒரு இரண்டு நாள் கருத்தரங்கம். பல எக்ஸ்பர்ட்ஸ் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து அவங்களுக்கெல்லாம் இது கொடுத்துருக்காங்க. கடைசியில் எனக்கும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. நீங்க என்ன வேலை விரும்புறீங்களோ அதை கிடைக்கட்டும், எந்த வேலை படிக்கணும் அதெல்லாம் படிக்கட்டும். ஆனால் ரெண்டும் இல்லைன்னா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியா வந்து இன்னைக்கு தொழில் முனைவோரை உருவாக்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ள ஒரு நாடா இருக்கு. நம்முடைய நாட்டில் start up, registered start up மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் எழுபத்தஞ்சாயிரம் பேர் இருபத்தி இருக்கு. அன்ரெஜிஸ்டர்ட் ஸ்டார்ட் அப்ஸ் எட்டு லட்சம் பேர் இருக்கு. அக்ரிகல்ச்சரல் ஸ்டார்ட் அப்ஸ்னே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஆகையினால நீங்கள் வந்து வெறும் மூன்றாவதா மேலே படிக்கிறது, வேலைக்கு போறத தவிர மூணாவதா மிகப்பெரிய வாய்ப்பு உங்க கதவை தட்டி கொண்டிருக்கிறது. அதை நீங்க முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுங்கிறது மெசேஜ் தான் அந்த ரெண்டு நாள்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய சொன்னோம். அவங்க வந்து கேட்டுக்கொண்டாங்க. இந்தியாவோட பல சிறப்புகள் சார் கேட்ட மாதிரி gold நம்மள்ட்ட எவ்வளோ இருக்குங்கிற சொன்னா இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் டன் வரைக்கும் இருக்குது. அதோடைய வேல்யூ போட்டிங்கன்னா நாலு ட்ரில்லியன் டாலர். நம்மளுடைய இந்தியாவோட மொத்த கடனே எழுநூறு பில்லியன் டாலர் தான். ஒரு இருபது நம்மள்ட்ட உள்ள ஒரு இருபது பர்சன்ட் கோல்டை விற்றோம்னா இந்தியாவோட மொத்த கடனையுமே அடைச்சிடும். அந்த அளவுக்கு வெளியில தெரியாத மிக வலிமையான பொருளாதாரம் இது. இந்த மாதிரி நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை அவங்களுக்கு அந்த பசங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இது ஒரு தொடர் முயற்சியாக இருக்கும். தமிழ்நாடு முழுக்க இந்த விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு.